என் அன்பு பிள்ளையே, மனதில் உள்ள சங்கடங்களை மறைத்துக் கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வது? உன் மனதில் இருந்த நிம்மதியை எப்போதோ இழந்துவிட்டார். அமைதி வெறும் வார்த்தைகளில் இருக்கின்றதே தவிர மனதில் இல்லையே. வெளியே சொன்னால் கௌரவம் போய்விடும் என நினைத்து மனதில் பூட்டிய விஷயங்கள் இன்று உடலையும் சேர்த்து பாதிக்கும் நிலைக்கு உன்னை தள்ளி இருக்கின்றது. எதையோ இழந்துவிட்டது போன்ற பரிதவிப்பிலேயே ஒவ்வொரு நாளையும் நீ நகர்த்தி வருகின்றாய். மெல்ல மெல்ல நீ தளர்ந்து விட்டாய். சுற்றி இருப்பவர்களை பார்த்தால் எரிச்சலும் கோபமும் வருகிறது. என்னை புரிந்து கொண்டு தேற்றுவார் யாரும் இல்லை என மனதில் தவித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னை தேற்றுவதற்காகவும் உனக்கு உதவிகள் செய்வதற்காகவும் இதோ இந்த saiappa உன்னோடு இருக்கின்றேன். உனது துக்க நாட்கள் முடிந்து போயின. இனி நிம்மதி உன்னை நிரந்தரமாக ஆட்கொள்ளப் போகின்றது. எதையும் சுலபமாக எடுத்துக்கொண்டு நடக்கப் போகின்ற நிலைக்கு வரத்தான் போகிறார். உனக்கு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்கும். என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக என் உயிரையும் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருப்பதால் எனது வார்த்தையை காப்பாற்ற நான் பாடுபடுவேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வீட்டில் நீ எதிர்பார்க்கும் சுபகாரியம் நடக்கும். நீ முயற்சி செய்தால் இந்த saiappaவின் ஆசியோடு நடக்கும் குழந்தையே. நம்பிக்கையோடு இரு. எல்லாம் கூடி வரும் நாள் தொலைவில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. உன் விடியலை பார்க்க காத்து கொண்டிரு. இது உன் saiappaவின் சத்திய வாக்கு. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்று போகலாம், ஆனால் இறைவனிடம் நிச்சயமாக ஏற்றம் பெறுவார்கள். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தும் கிடைக்காமல் இருக்க வாழ்க்கை ஒன்றும் எட்டா கனியல்ல குழந்தையே. முதல் படியை எடுத்து வை. நீ கண்டிப்பாக வாழ்வில் வெற்றி பெறுவாய். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல். நடப்பது நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் மட்டுமே என்பதை மனதில் கொள். என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஏன் பயப்படுகின்றாய் தங்கமே? நியாயமான கோரிக்கையுடன் நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நடக்கும். உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு. நான் துணையாக இருக்கின்றேன். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன். உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் தங்கமே. நிம்மதியாக இரு. இந்த Sai உன் அருகிலேயே இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். கர்மத்தின் தலைகளில் இருந்து விடுவிக்கக்கூடிய சக்தியான என் பொற்கமல பாதங்கள் புனிதமானவை. என் நினைவுகளும் புனிதமானது. என் தரிசனம் புனிதத்திலும் புனிதமானது. என் பாதங்களில் உனது கஷ்டங்களை சமர்ப்பித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் தங்கமே, நான் உன் மனதில் இடம் பிடித்த saiappa. நான் இப்போது உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றேன். உன் மனக்கவலைகள் தீரும் வரை நான் உன்னுடன் பயணிப்பேன். உன் எதிர்காலத்தை நல்ல முறையில் நான் அமைத்துத் தருவேன். தடுமாறும் போதும் தவறி விழும்போதும் கூச்சலிடாமல் இரு. ஏனெனில் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்திருக்கின்றது. நீ எந்த ஒரு காரியம் உலகத்தில் ஏற்படுத்த பிறந்திருக்கின்றாயோ அவைகள் முழுவதும் ஏற்படுத்தியதற்கு பிறகுதான் போவாய். அதை மாற்றுவதற்கு யாரும் பிறப்பது கிடையாது. உன்னுடைய தீர்மானத்தை மாற்றுவதற்கு எவராலும் முடியாது. அப்படியுள்ள சக்தியோடு தான் நீ வந்திருக்கின்றாய். வீணாய் மனதை தவறான முடிவுகளில் திருப்பாதே. உன் கண்ணீரை கண்டுத்தான் ஆறுதல் சொல்ல வந்தேன். கலங்காதிரு செல்வமே. யாமிருக்க பயம் ஏன்? பசித்தவன் ஒருவனுக்கு வயிறு நிறைய நீ உணவளிப்பது மிகச்சிறந்த தர்மமாகும். உன் வாசலின் கதவுகள் திறக்கும் போதெல்லாம் நானும் உள்நுழைகின்றேன். தினமும் ஒரு முறை சொல், சாய்ராம் என்று சொல். உன்னையின்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னையே வணங்கி நிற்கும் என் குழந்தையை எப்படி நான் பார்க்காமல் இருப்பேன்? உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. தெரிந்தே பாவம் செய்யாதே. உன்னை நம்பினோரை ஏமாற்றாதே. நீ அவர்களுக்கு செய்யும் துரோகம் எனக்கு செய்வதற்கு சமம் என்பதை மறந்து போகாதே. சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் வாசம் செய்யப் போகின்றேன். என்னை பார்த்துக்கொள். நீ வெளியில் செல்லும் முன் என் தரிசனத்தை பெற்றுவிட்டு செல். நீ போகும் வேலை உனக்கு சாதகமாக முடியும். நான் என்றும் உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. உனக்கு முன்னால் அங்கே நான் காத்து கொண்டிருப்பேன். நான் இருக்கும்போது எதற்காகவும் கலங்காதே. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவதில்லை. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன்.
ஒரு வேலையை செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகின்றது. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகின்றது தங்கமே. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். குழந்தையே, பயப்படாதே. உன் துணையை நீ இழந்து விட மாட்டாய். உன் துணையை எந்த ஒரு பெண்மணியாலும் உன்னிடம் இருந்து பிரிக்க முடியாது. அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன். எதற்குமே பயப்படாதே. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு மன நிறைவை அளிக்கக்கூடியதை மட்டுமே நான் செய்வேன். அதற்கான காலம் கனியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. உன்னுள் நீ புலம்பிய நாளெல்லாம் மறையப் போகின்றது. உனக்கான நல்ல நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகப் போகின்றது. கலங்காதே தங்கமே. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாப்பேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை குழந்தையே. கலங்காதே. பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான். தன் குறைகளை காண்பவன் தான் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டால் எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. என்றென்று மனதிற்கு அமைதியே. அடுத்தவன் உனக்காக உன்னுடைய வாழ்க்கையை வாழப்போவதில்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவி செய்யப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார். இது உன்னுடைய வாழ்க்கை. மகிழ்வுடன் கடந்து வாயேன். வருவதை பார்த்துக் கொள்ள நான் இருக்கின்றேனே. பிறகு எதற்காக பயப்படுகின்றா? வாழ்க்கையில் எதிர்பார்த்திருந்தால் மட்டும் வெற்றி கிடைப்பதில்லை. எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். கலங்காதே. சிலர் தவறு செய்கின்றோம் என்று தெரிந்தாலும் தவறு செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். மேலும் தங்களுக்கு எதிரான மக்களை பற்றி அவர்கள் என் முன் பிரார்த்தனை செய்கின்றார்கள். saiappa, தயவு செய்து தவறு செய்பவர்களை தங்களின் தவறுகளை உணர்ந்து அவர்களை தண்டிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களிடம் நான் சொல்வது என்னவென்றால், பிறர் தவறுகளை நினைக்கும் முன் தவறு செய்வதை நிறுத்துங்கள். முதலில் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். என்னுடைய உபதேசங்களை கேட்டும் படித்தும் பூஜை செய்த பின்பும் இந்த தவறுகளை செய்வது பக்தி அல்ல.
பக்தி என்பது எனது போதனைகளை உண்மையாக பின்பற்றுவதும் உங்கள் கடமைகளை உண்மையான வழியில் செய்வதும் தான். அனைவரிடமும் அன்பான அணுகுமுறையை கடைபிடிப்பது ஆகும். பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். அனைத்தும் நடக்கத்தான் போகின்றது. அனைத்தும் நடக்கும்போது நடக்கும். அவசரப்படாதே. காயும் கனிந்து சுவை தருவதற்கு தகுந்த காலம் வேண்டும் குழந்தையே. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருப்பினும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். தவறு செய்யாதவர்கள் என்று இவ்வுலகில் யாரும் இல்லை. தன் தவறை ஒப்புக்கொள்ளாதவர்களே இங்கு அதிகமாக இருக்கின்றனர். கடந்த காலத்தில் நடந்ததை மறந்துவிடு. ஆனால் அப்படியொரு காலத்தை உருவாக்கியவர்களை என்றும் மறவாதே. யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். பூஜையின் போது முணுமுணுத்தாலும், கோபுரத்தை நோக்கி கோஷமிட்டாலும், தனிமையில் நின்று அழுதிருந்தாலும், 1000 முறை என்னை நீ வசைப்பாடினாலும் எனக்கு உன்னை துன்பத்தில் ஆழ்த்தும் எண்ணமே இல்லை குழந்தையே. உன்மேல் ஒரு சிறு கோபம் என்னவென்றால், எத்தனை முறை சொல்லியும் நீ அதே வார்த்தையை என்னிடம் வந்து கேட்பது தான். காக்க வைக்கின்றேன் அல்லவா? நம்பி இரு, நானே உனக்கானதை தருவேன். கலங்காதே, நான் என்று உனக்கு துணை இருக்கின்றேன். அடுத்தவர்களின் மனதையும் புரிந்து கொள்ள பாருங்கள். நாம் நினைப்பது மட்டுமே சரியென நினைத்து ஒருபோதும் செயல்படாதீர்கள். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் நடக்கப் போவதில்லை குழந்தையே. யாரும் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதில்லை. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற நல்லது ஆகட்டும், கெட்டது ஆகட்டும், அது அவர்கள் செய்த பாவ புண்ணியத்தின் பலன்தான் என்பதை. இதை எப்போது அவர்கள் புரிந்து கொள்கின்றார்களோ அப்பொழுது தான் அவர்களின் வாழ்க்கையை முழுவதுமாக உணர்வார்கள். குருவிடம் நீ அடைக்கலம் புகுந்து விட்டால் உன்னுடைய தேகம் கூட குருவுக்கு சொந்தமாகி விடுகின்றது. அதன் பிறகு குருவுக்கு சொந்தமான தேகத்தை குருவின் சேவையில் ஈடுபட வைக்கின்றேன் என்ற எண்ணத்துடன் செயல்படுவதே உண்மையான குரு சேவை. கடவுள் சேவையும் அதுவே. அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். அது புரியாமல் கேட்பவற்றையெல்லாம் செயல்படுத்தி வாழ்வில் உச்சநிலையை அடைந்து விடலாம் என்று எண்ணுகின்றா. அது சரியா தவறா என்று கூட ஆராய்ந்து பார்க்க உனக்கு நேரமில்லை. எதையும் தீர்க்கமாக அறிந்து கொள்ளாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயத்துக் கொண்டிருக்கின்றாயே. நீ ஆசைப்படுவதை நான் குறை கூறவில்லை. ஆனால் அது நிராசையாகிவிட்டால் நீ மனமுடைந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் எந்த செயலையும் செய்வதற்கு முன் நிதானத்தோடு இரு என்று கூறுகின்றேன்.
நம்பிக்கையும் பொறுமையும் தான் உனக்கு நல்லது செய்யும். காலதாமதமாயினும் அது நிச்சயம் நடக்கும். நீ எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணையிருப்பேன். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது ஒரு அதிசயம் நடக்கலாம். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வலிமையும் நம்பிக்கையும் உனக்கு நான் உன் saiappa தருவேன். கலங்காதே. இரக்க குணமுடையோர் மனிதர்களிடம் தோற்றுப் போகலாம். ஆனால் இறைவனிடம் நிச்சயமாக ஏற்றம் பெறுவார்கள். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. கலங்காதே தங்கமே, என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தும் கிடைக்காமல் இருக்க வாழ்க்கை ஒன்றும் எட்டா கனி அல்ல. முதல் படியை எடுத்து வை. நீ கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். யார் மீதும் நம் வெறுப்பை காட்டி எதுவுமே இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல். நடப்பது நடக்கட்டும். சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவனை முழுமையாக நம்பு. ஏனென்றால் நமது பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீக்குபவன் அவன் ஒருவனே என்பதை புரிந்து கொள். அமைதியாக விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. எண்ணங்கள் நன்றாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாகவே அமையும். தேவை இருந்தால் தேடப்படுவார், தேவை முடிந்தால் ஒதுக்கப்படுவார். இது தான் இன்றைய நிலை. வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் நல்லது. சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் அதிகமாக தேவைப்படுகின்றது. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் அருகில் வா. அதற்கான தீர்வை நான் உனக்கு கொடுப்பேன். உன்னை மதிப்பவரை தெய்வமாக பார். உன்னை மிதிப்பவரை தெய்வம் பார்த்து கொள்ளும். அன்பானவர்களிடம் இறங்கிப்போ. அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஒதுங்கிப்போ. அதில் தவறு ஏதும் இல்லை குழந்தையே. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். இயலாதவன் கையில் கிடைக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க ஏந்தும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இரு. மனிதன் உன்னை தூக்கிவிட்டால் அவனுடைய உயரத்திற்குத்தான் தூக்கிவிட முடியும். ஆனால் கடவுள் உன்னை தூக்கினால் அவருடைய உயரத்திற்கு உன்னை தூக்கி விடுவார். தீப்பெட்டியின் கடைசி தீக்குச்சியில் பற்ற வைப்பதில் உள்ள கவனம் முதல் குச்சியிலேயே வந்துவிட்டால் வாழ்க்கையை எளிதில் ஜெயித்து விடலாம். என்ன தவறாக நடக்கப் போகின்றது என்று வருந்தாமல் செய்யும் வேலையில் கவனம் செலுத்துங்கள். அமைதியாக இருப்பது மிக மிக கொடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய் தங்கமே. தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும்.
இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.